வந்தே மாதரம். திரு காமராஜ் தொண்டர் A.C.காமராஜ் நவீன நீர்வழி சாலை திட்ட தலைவர் பொறியாளர் அவர்கள் 23/1/2024 அன்று அதிகாலை 12:15 மணி அளவில் இயற்கை எய்தினார். அன்னாரது இறுதி நல்லடக்கம் இன்று மாலை 4 மணி அளவில் கண்டமூர் போட்டிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப வேண்டிய ஒருவர். இவர் வந்து எப்படியாவது இந்த ஜனதா கட்சிக்காரங்கெல்லாம் ஒன்றா சேர்த்துடலாம், ஒன்றா சேர்த்து ஒரு பெரிய சக்தியாக உருவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணார். திருச்சியிலலாம் எல்லோரும் கூப்பிட்டு வச்சு மீட்டிங்லாம் பேசி பார்த்தாரு. ஒன்றும் ஆனால் அவர் நினச்ச மாதிரி யாரும் நாங்கள் ஒன்றா சேரலை. இவர் இன்றைக்கி இறந்து போயிட்டார். எனக்கு நேற்று தான் முந்தானத்தே எனக்கு ஒரு துக்குளுக்கு ஒருத்தர் கொடுத்தாரு, ஒரு நண்பர். அதில் வந்து இந்த நவீன நீர்வழி சாலை சம்மந்தப்பட்டு தான் அவர் போட்டிருக்காரு அந்த துக்குளுக்கில். இப்போ நம்ம நரேந்திர மோடியை வந்து ஸ்ரீராம் ராமர் கோயில் கட்டிட்டார் அயோத்தியில் அப்படின்னு சொல்லி ஒரே புலகாங்கிதம் அடிச்சு அவங்க ஆளுங்கெல்லாம் பயங்கரமாக ஆட்டம் போட்டுட்ருக்காங்க. ரைட், அதை பற்றி இதில் பேசுகிறது சரிப்பட்டு வராது. அவருடைய எண்ணங்கள் நிறைவேறட்டும். நவீன நீர்வழிச்சாலை திட்டம் இந்தியா பூரா செழிப்பாக இருக்கிறதுக்கு ஒரு அருமையான திட்டம். இது வந்து போஸ்டிங் எப்போ போட்டிருக்காருன்னா ஃபேஸ்புக்கில் செப்டம்பர் 23, 2019. மாண்புமிகு ஜல்சக்தி அமைச்சர் அவர்களின் அழைப்பின் பேரில் வரும் வியாழக்கிழமை 26/9/2019 அன்று அவரை சந்திக்க டெல்லி செல்லவிருக்கிறேன். ஏற்கனவே கொடுக்கப்பட்ட பயிர் திட்டம் பற்றி கலந்தாலோசிக்க செல்கிறேன் போட்டிருக்காரு. அவரையும் சந்திச்சிட்டார், அந்த மந்திரியும் சந்திச்சிருக்காரு. மத்திய ஜல்சக்தி நீர்வளம் துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் செகாவத் அவர்களை நேற்று 26/9/2019 டெல்லியில் சந்தித்து ராஜஸ்தான் மற்றும் தமிழ்நாடு நவீன நீர்வழி சாலை பைலட் திட்டங்களை விளக்கினோம். திட்டங்களை புரிந்து கொண்ட அமைச்சர் கங்கா குமரி தேசிய நீர்வழிச்சாலை நம் நாட்டின் தலையெழுத்தையே மாற்றும் என புகழ்ந்தார். மேலும் நமது நவீன நீர்வழிச்சாலை திட்ட மாதிரியை பார்வையிட கூடிய விரைவில் மதுரை வருவதாக தெரிவித்தார். அவர் மதுரைக்கு வந்தாராங்கிறது போஸ்டிங் அவர் போடலை. ஏன்னா அவர் போஸ்டிங் 2010 ஃபேஸ்புக்கில் நின்று போயிருக்கு. அதனால் பாரதிய ஜனதா கட்சி ராமர் கோயில் கட்டி முடிச்சுட்டாங்க, வெரி குட், பாராட்டுவோம். அந்த நவீன நீர்வழிச்சாலை அதை போட்டு இந்தியா பூரா செழிப்பாகிறதுக்கு வழியை பாருங்கள், தயவுசெய்து வெளியே பாருங்கள். அதில் என்னென்ன கூத்து நடக்குதுங்கிறத இந்த அடுத்த வீடியோ சின்ன வீடியோ போடுறேன். ஜெய்ஹிந்த். அவர் ஆன்மா, அன்னாரின் ஆன்மா சாந்தி அடையட்டும். எல்லாம் வல்ல இறைவன் அருளால் அந்த புனித ஆத்மாவின் ஆன்மா சாந்தி அடையட்டும். ஜெய்ஹிந்த்.